கலந்து போச்சு, கலந்து போச்சு, உச்ச நீதி என்னாச்சு? பத்திரை விழுக்காடு என்னாச்சு? என்ன மன்றத்தில் வாக்குறுதி கொடுத்தீரே, என்னாச்சு? என்னாச்சு? மக்கள் மன்றத்தில் கொடுத்த வாக்கு என்னாச்சு? கண்டிக்கின்றோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். தடையில்லை, தடையில்லை. பத்து புள்ளி அஞ்சு வழங்க ஆந்திரா, ஒரிசா, பீகார் அரசு, ஜாதி கணக்கை வஞ்சிக்காதே, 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 அந்நிய மக்களை வஞ்சிக்காதே. கூடாதா, கூடாதா, கூடாதா? உடைக்கிற எங்கள் ஜாதி செங்குட்டு வேலை பார்ப்பதும் நாங்கள் தான். ஊரை விட்டு ஊருக்கு சென்று ஊரை விட்டு ஊருக்கு சென்று குரல் கேட்கலையா? ஊரை குடிசையில நாங்கள் கடந்து ஸ்டாலின் அவர்கள் கேட்குதா? முன்னேற்றம் காணாமல் முன்னேற்றம் காணாமல் தமிழக முன்னேற்றம் கிடையாது.
வெல்க வெல்க வெல்கவே, வன்னியர் சங்கம் வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் அன்பு மணி வாழ்கவே, ஓங்குக ஓங்குக, வன்னியர் ஒற்றுமை ஓங்குக, ஓங்குக ஓங்குக, வன்னியர் ஒற்றுமை ஓங்குக.
பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் இணைந்து நடத்தும் மாபெரும் பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு திமுக அரசை தடுப்பதை மறுப்பதை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களிலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து பீகார் மற்றும் தெலுங்கானாவிலே அந்த மாநில முதல்வர்களே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் மட்டும் மத்திய அரசு நடத்த வேண்டும் என்று பொய்யான ஒரு பிம்பத்தையும் பிரச்சாரத்தையும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார். ஆதலால் மருத்துவர் ஐயாவின் கண்ணசைவுக்காக காத்து கொண்டிருக்கின்றோம். அடுத்த போராட்டம், இந்த போராட்டத்தையும் மீறி பத்து புள்ளி பத்து புள்ளி அஞ்சு உறுதி செய்யவில்லை என்றால் அடுத்த போராட்டம் மிக கடுமையாக இருக்கும் என்பதை இந்த தமிழக அரசுக்கு எச்சரிக்கையாக எங்களது வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் ராஜு, ஈரோடு.